எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அயோத்தி ஸ்ரீ ராமர் தனது அரசவையில் அமர்ந்திருந்தார். அப்போது அரண்மனைக்கு வெளியே நாய் ஒன்று பெருங்குரலில் குரைத்து கொண்டிருந்தது. என்னவென்று தெரிந்து வருமாறு ஒரு காவலனை அனுப்பினார் ஸ்ரீராமர். அவன் அந்த நாயை துரத்திவிட்டு ராமரிடம் வந்தான். காரணம் என்று குரைக்காத நாயே, அந்த பகுதியை விட்டு துரத்தி விட்டேன் என்றான். சிறிது நேரத்துக்கு பிறகு மறுபடியும் அதே நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. மீண்டும் வெளியே சென்ற காவலர் அந்த நாயை மறுபடியும் துரத்தி அடித்தான். நாய் போய்விட்டது என்று அந்த காவலன் அரண்மனைக்குள் வந்த பிறகு மறுபடியும் குரைத்தது அந்த நாய். அந்த நாய் குரைப்பதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, அதை தெரிந்து கொண்டு வா என்று தனது பக்கத்தில் இருந்த லட்சுமணரிடம் கூறினார் ஸ்ரீராமர். லட்சுமணரும் அந்த நாயை பார்க்க அரண்மனைக்கு வெளியே வந்தார். அதுவரையில் குரைத்து கொண்டிருந்த நாய் லட்சுமணனை பார்த்ததும் அதிசயமாக பேசத் தொடங்கியது. இந்த நாட்டுக்கு அரசனான ஸ்ரீராமர் எங்கே வர சொல்லுங்கள், அவர்தான் என்னுடைய பிரச்சனைக்கு நீதி வழங்க வேண்டும் என்று அந்த நாய் சொன்னது. நாய் அருகில் வந்த ஸ்ரீராமர் அதன் தலையில் தடவி கொடுத்துவிட்டு கனிவான குரலில் பேசினார். வருந்தாதே, அந்த சந்நியாசி யார் என்பதை கண்டுபிடித்து உடனடியாக விசாரிக்கிறேன். நீ வேண்டிய நீதி வழங்குகிறேன் என்ற ஸ்ரீராமர் அந்த சந்நியாசி யார் என்பதை கண்டுபிடித்து அழைத்து வருமாறு கூறினார். காவலாளிகள் நகரின் நான்கு திசைகளிலும் விரைந்து போனார்கள். நாய்க்கு உரிய அடையாளத்தை வைத்து அந்த இடத்தில் இருந்த சந்நியாசியை கண்டுபிடித்து விட்டார்கள். உடனே அவரை அரண்மனைக்கு அழைத்து வந்தார்கள். ஸ்ரீராமரை வணங்கி நின்றான் அந்த சந்நியாசி. அவரிடம், சாதுவான தாங்கள் ஏன் எதற்காக இந்த நாயை கல்லால் அடித்தீர்கள் என்று கேட்டார். ஸ்ரீராமா, நான் பிச்சை பெற்று கொண்டு வந்த உணவை இந்த நாய் தொட முயன்றது. அந்த நேரத்தில் நான் மிகவும் பசியோடு இருந்தேன். அந்த பசி என்னையும் கோபம் கொள்ள செய்தது. அருகில் கிடந்த கல்லை எடுத்து நாய் மீது வீசி எறிந்து விட்டேன். இதுதான் நடந்தது என்றான் அந்த சந்நியாசி. அதை கேட்ட ஸ்ரீராமர், நீதி வேண்டி இந்த நாய் ஐந்தறிவு கொண்ட ஒரு பிராணி. இதனால் தனக்கு தேவையான உணவை சமைக்கவும் அல்லது உருவாக்கி கொள்ளவும் முடியாது. அதன் பார்வையில் எந்த உணவு தென்படுகிறதோ அதை சாப்பிடும். இது ஐந்தறிவு பிராணிகளுக்கு உண்டான விதி. உங்களுக்கு பசி இருப்பது போல் இந்த நாய்க்கும் பசி எடுத்தால் உங்களது உணவை சாப்பிட முயற்சி செய்து இருக்கிறது. இந்த நாயின் விதிப்படி இது தவறல்ல. பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பது ஆறறிவு மனிதனுக்கு உண்டான ஆறறிவு மனிதனுக்கு உண்டான தர்மம். நீங்கள் அந்த தர்மத்தை மீறியது மட்டுமல்லாமல் நாயை கல்லால் அடித்து காயப்படுத்தி தவறு செய்து விட்டீர்கள். எந்த வகையில் பார்த்தாலும் உங்களது இந்த செயல் முற்றிலும் தவறானது. இதற்குரிய தண்டனையை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்று கூறினார். ஆனால் அந்த சந்நியாசியை தண்டித்ததும் பொறுப்பை பாதிக்கப்பட்ட நாயிடமே வழங்கினார் ஸ்ரீராமர்.
உன்னை காயப்படுத்திய சந்நியாசிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை நீயே முடிவு செய்து சொல் என்று ராமர் சொல்ல, இதுவரை ஒரு சிவாலயத்தில் ஏதாவது ஒரு அதிகார வேலை அமர்த்துங்கள் என்றது அந்த நாய். இதுவே நான் அவருக்கு அளிக்கும் தண்டனை என்று யாரும் எதிர்பார்க்காத விதமாக கூறியது அந்த நாய். இதை இந்த சந்நியாசியும் எதிர்பார்க்கவில்லை. நாட்டை விட்டு விரட்டிடுவாரோ அல்லது சிறையில் அடைத்து விடுவாரோ என்று பயந்திருந்த சந்நியாசி முகத்தில் ஏகப்பட்ட சந்தோஷம். அங்கே கூடியிருந்தவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏதாவது ஒரு தண்டனை கொடுங்கள் என்று இந்த நாய் கூறும் என்று எதிர்பார்க்கையில் இந்த நாய் கூறும் என்று பார்த்தால் சந்தோஷமான வேலையல்லவா அந்த சந்நியாசிக்கு இது வாங்கி கொடுத்திருக்கிறது. அன்னத்துக்கு அலையும் இந்த சந்நியாசிக்கு இந்த தண்டனை பெரும் அதிர்ஷ்டம் என்று பேசிக் கொண்டார்கள். நாய் கேட்டுக் கொண்டபடியே அயோத்தியில் உள்ள ஒரு சிவாலயத்தில் ஓர் அதிகாரிக்கு இணையான பதவியில் அந்த சந்நியாசி நியமிக்க உடனடியாக உத்தரவிட்டார். ஆனாலும் ஸ்ரீராமர் மனதிற்குள் ஒரு சந்தேகம். சந்நியாசியை தண்டிக்காமல் அவருக்கு கோவிலில் ஒரு நல்ல உத்தியோகத்தை அல்லவா இந்த நாய் வாங்கி கொடுத்து இருக்கிறது என்று நினைத்தவர் அந்த நாயிடமே அது பற்றி கேட்டால் அதற்கு அந்த நாய் என்ன சொன்னது தெரியுமா? அந்த சந்நியாசிக்கு சிவாலயத்தில் நான் கொடுக்க சொன்ன அதிகாரி வேலை முள்ளின் மேல் நிற்கிற ஒரு பணி. சிவாலயம், மடம், கிராமம் ஆகியவற்றில் தவறு செய்யும் அதிகாரிகள். பசு, பிறருக்காக வாழ்பவர்கள், ஆதரவற்றவர்கள் ஆகியோரின் செல்வத்தை அபகரிப்பவர்கள். அரசர் வீட்டிலிருந்து கொண்டு அங்கு வரும் யாசகர்களை தடுப்பவர்கள். கடவுளுக்கு தொண்டு செய்யும் அடியார்களின் உணவுப் பொருட்களை அபகரிப்பவர்கள். இவர்கள் எல்லாம் மறு ஜென்மத்தில் கண்டிப்பாக நாயாக பிறப்பார்கள். சென்ற பிறவியில் நான் தவறு இழைத்த ஒரு மடாதியாக இருந்ததால் இப்போது நாயாக பிறவி எடுத்துள்ளேன். அதனால் தான் என்னை கல்லால் அடித்த சந்நியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னேன். இந்த ஜென்மத்தில் எனது பசிக்கு உணவு தராமல் தவறு செய்த அந்த சந்நியாசிக்கு பணி செய்தால் என்னை அடித்த பாவம் தீர்ந்து நன்மை பெறுவார். இது எல்லாம் ஆசையின் காரணமாக ஏதேனும் தவறு செய்தால் மீண்டும் பாசம் செய்து என்னைப் போன்று நாயாக பிறப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பியது அந்த நாய். ஸ்ரீராமருக்கு மட்டுமல்ல, அங்கு கூடியிருந்த அத்தனை பேருக்கும் அந்த சந்தேகம் தீர்ந்தது. இந்த கதையில் யாரெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் நாயாக பிறப்பார்கள் என்பது அந்த நாயே தெளிவாக கூறிவிட்டது.
நாமும் நம்மை அறியாமல் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அதிலிருந்து விடுபட புண்ணிய காரியங்கள் நிறைந்த மனதோடு நிறைய செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் பார்க்குறவங்க புதுசாக இருந்தீங்கன்னா என்னோடய சேனல் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம்.